ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட உங்களுக்கு தமிழ் டைப்பிங் தெரியாட்டியும் எப்படி ஒரு Hardcopy ஐ softcopy யாக தமிழில் மாற்றுறதுன்னு பார்க்கலாம்.
டேய், இப்ப என்ன நடந்துச்சுன்னு கை தட்டுற? கை தட்டாம பாருடா.
இதுக்கு நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது Google lens.
ஏய்! அம்மா! என்ன அடி! ஆமா, என்னை யாரு அடிச்சதுப்பா? நான் பார்த்தேன். பார்த்தையா? பார்த்ததுக்கு எப்படியா?
என்னங்க Google லென்ஸுக்கு இவ்வளோ பவரான்னு கேட்கலாம். இந்த வீடியோ முடியும்போது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு Google lens எங்கேன்னு பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணோன்னே சர்ச் பாக்ஸில் கேமரா மாதிரி இருக்கிறதா வந்து Google lens. உங்கள் மொபைலில் லேண்ட்ஸ்கேப்பில் டர்ன் பண்ணிக்கங்க, அப்போ தான் வீடியோ கிளியராக தெரியும். முதல்ல எந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக மாற்றணுமோ அதை வந்து உங்கள் மொபைலில் கிளியராக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் கேலரியில் போய் அந்த இமேஜை வந்து கரெக்டாக எடிட் பண்ணி க்ராப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃபைல் மேனேஜரில் போய் எடுத்த ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணுறேன். கரெக்டாக வந்து அந்த டெக்ஸ்ட்டு மட்டும் வர மாதிரி க்ராப் பண்ணி அது இமேஜ் ஃபைலாக வந்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியை பற்றி ஒரு புக்கிலிருந்து எடுத்த ஒரு கண்டென்ட்டு. இது மாதிரி நீங்கள் இங்கிலீஷ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ Google lens ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு கேலரி வந்து கீழே ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் சேவ் பண்ணி வச்ச அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டெக்ஸ்ட் மட்டும் செலக்ட் ஆகும். அந்த செலக்ட் டெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா 4-5 ஆப்ஷன் வரும். அதில் வந்து காப்பியை கிளிக் பண்ணிக்கங்க. காப்பியை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிப் போர்டில் வந்து நீங்கள் செலக்ட் ஆன டெக்ஸ்ட் வந்து காப்பி ஆகிரும். இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி ஏதோ ஒரு கான்டாக்ட் செலக்ட் பண்ணி நான் என்னோடய கான்டாக்டே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி அந்த காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணி ஜஸ்ட்டு சென்ட் கொடுத்தீங்கன்னா போதும், அது உங்களுக்கே திரும்ப அந்த மெசேஜ் வந்துடும். இப்போ என்னுடைய சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி அதில் வாட்ஸ்அப் வெப் ஓப்பன் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம அடித்த கண்டென்ட் அதில் இருக்கும். அதை வந்து ஃபுல்லாக வியூ பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறோம். இதை அப்படியே காப்பி பண்ணி MS Word document open பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிடுறோம்.
இப்போ கன்வெர்ட் ஆன அந்த டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் எந்த ஃபாண்டில் வேணாலும், யூனிகோட் ஃபாண்டில் வேணாலும் மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெக்ஸ்ட்டை நான் TAU மருதம் அப்படிங்கிற ஃபாண்ட்டை வந்து ஃபாண்டில் மாற்றிருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் மாற்றினதுக்கப்புறம் ஒரு தடவை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து கன்வெர்ட் ஆகும்போது நம்பர்ஸு, ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருந்தாலும் கன்வெர்ட் ஆகிருக்கும். அது தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. 90% எல்லாமே கரெக்டாக இருக்கும். எதுக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணி இதை அலைன் பண்ணிக்கங்க. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா ஈஸியாக வந்து நம்ம எத்தனை பேஜஸ் இருந்தாலும் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மூலிமா உங்களுக்கு டைம் நிறைய மிச்சமாகும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கூகுள் லென்ஸில் சில ஆப்ஷன் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.